அட வழக்கண்ண, அன்னைய தினம் இன்னைக்காடா? அது நேத்தே போய் முடிஞ்சு போச்சுடா.
தாய் என்னும் கோயிலை காக்கா மறந்துட்டு. ஐயோ, அது வேற, அது வேற பாட்டு இல்ல. கேளு.
ஏசாமி, என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த?
ஆ? நானே ஃப்ரெண்டு ஒரு மேரேஜ் இருக்கு, தெரிஞ்சவங்களது.
ஆ ஆ
சரி, அது gift வாங்கலான்ட்டு வந்தேன்.
கிஃப்ட் வாங்கினா நீ வாங்கிக்கலாம். என்ன எதுக்கு இந்த வேகாத வெயில என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிற?
சும்மா தானே இருக்கிற, வா வா. என்ன பண்ண போற? வீட்டில் வெட்டியாக தான் இருக்கிற, வா. நான் வாங்குற வரைக்கும் கூட நின்னு வேடிக்கை பாரு.
நான் சும்மா தான் வீட்டில் வெட்டியாக தான் இருக்கிறேன். உனக்கு இதே இதாக போச்சு. எங்கே போறாலும் நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிறவா, என் கூட வா வான்னு. ஆ, உனக்கு வேற வேலையே இல்லையா?
வாமா வா. வாமா, வந்து என்னம்மா பண்ண போற? வந்து அப்படியே நான் எல்லாம் வெளி இடத்துக்கெல்லாம் வரணும், வந்து ஒரு நாலு இடத்த பார்க்கணும். ஒரு டைம் பாஸுக்கு தானே உனக்கு கூட்டு வந்திருக்கிறேன். பாரு, நிறைய என்னென்னமோ எல்லாம் இருக்குது, போய் பாரு.
ஆமா
சும்மா தானே இருக்க, போமா, போய் பாருமா.
ஆமா ஆமா, டைம் பாஸுக்கு என்ன உபயோகப்படுத்திக்க.
ஆமா, அது தனியா வந்தா போர் அடிக்குதுங்க.
நான் எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேன்.
சரி, அதுக்கு தாங்க சரி கூட ஒரு ஆள் துணைக்கு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு.
ஆஹா, பாருங்க பாருங்க, அதான்.
போ போ போ, சும்மா வேடிக்கை மட்டும் பாரு.
ஆ, அப்ப இது எதுவுமே வாங்கி தர மாட்டியா?
நான் gift வாங்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துல கிளம்பிடுவேன், நீ அப்படியே கூட வந்துடுவா.
சரி சரி, வா வா, நல்ல கிஃப்டா பார்த்து வாங்கலாம். என்னமோ gift வாங்கணும்னா என்ன இந்த பொம்மையெல்லாம் பார்க்க சொல்லி போட்டு அவன் எங்கே போனானே தெரியலையே. பாருங்க, விதவிதமாக சைக்கிள் இருக்குது. எங்கள் காலத்துல இந்த மாதிரி சைக்கிளும் இல்லை, இந்த மாதிரி டிசைன் டிசைனாகவும் இல்லை. என் பையனுக்கும் கூட வாங்கி கொடுக்கலான்னு நினைக்கிறாங்க. அப்பம் கூட இது மாதிரி எல்லாம் சைக்கிள் இல்லை. பாருங்க, என்னென்னமோ பந்து, இது என்னன்னு தெரியல. இது என்னது? இன்னும் வாய்க்காலுக்கு போனால் இது எடுத்துகிட்டு போயிடலாமான்ருக்கு. இப்படி போட்டு, ஆஹா, இப்படி போட்டு தண்ணிக்குள்ளே இறங்கணும் நீந்திட்டு போயிடலாமான்ருக்குது. எனக்கு நீந்த தெரியாது, நான் இது எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்க்குறேன். அவங்ககிட்ட சொல்லி வரட்டு வரட்டு, அவங்க எங்கேயுமே gift பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் இது எடுத்துகிட்டு போய் வாய்க்காலில் போய் நல்லா நீந்தி பழக போகிறேன்.
என்னம்மா இதை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
எனக்கு இந்த பொம்மை வாங்கி கொடுறா,
அம்மா, அது உன் ஒசரத்துக்கே இருக்குதுமா.
அதான் நல்லா இருக்குது. இப்படி பிடிச்சிட்டே நான் படுத்து தூங்கலாமான்னு இருக்கு, ஆசையாக இருக்குது.
ஆ, அதான் அதான். சரி, விலை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன்?
இது என்ன ஒரு 500 ரூபாய் இருக்குன்னு நினைக்கிறேன்.
3000 ரூபா.
3000 இருந்தா என்ன, 5000 இருந்தா என்ன?
ஆ,
பாப்பா வந்து கேட்டால் மட்டும் வாங்கி தருவியோ?
பாப்பு கேட்டால் உடனே ஓகேன்ட்டுருவேன்.
அப்போ நானும் கேட்குறேன், எனக்கு வாங்கி கொடு.
ஏம்மா, அவ குழந்தை, நீ என்ன குழந்தையா? ஆ?
ஆமாம், எனக்கு இன்னும் இப்போ விளையாடுற கால் இல்லையில்ல, நான் கொண்டு போய் வச்சுட்டு விளையாடுறேன்.
அங்க இங்க பாருங்க, ஆள் அவசரத்துக்கு இருக்குது. இதை வச்சுட்டு ஆ?
கம்முனு வா சாமி. ஏமா நான் ஒன்று வாங்கலாம்னு வந்தா நீ அதை இதையும் வாங்கி உயிரை எடுத்துட்டு. ஐயோ,
அப்போ பார்த்தா ஆசையாக இருக்கு, வாங்கி கொடுக்க தான் செய்யணும்.
ஏ குழந்தைய கூட்டு வரதுக்கு தான் பயப்படணும். அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு. நீ இப்போ ஏன் இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு இதுக்கப்புறம் எனக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு வச்சுட்டு வா.
நானும் வளர்ந்ததாண்டா.
கடைக்காரங்க பார்த்தா திட்டுக்கிட்ட போறாங்க. வா கம்முனு வா, போலாம் வா.
சரி சரி. ஏண்டா என்னதான் வாங்குறேன்னு சொல்லி எதுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்த? ஒன்றுமே வாங்கலை.
இது GIFT அதான் சொன்னாலும் GIFT வாங்கலான்ட்டு.
சரி, யாருக்கு வாங்கலான்னு சொல்லி என்ன பார்க்கலாம், இத்தனை இருக்குது எது வாங்கலான்னு அதுவும் ஒன்றுமே சொல்லாமல் நீ வாட்டுக்கு
அது என்னன்னா ஒரு சர்ப்ரைஸுங்க.
ஆ
கல்யாண கிஃப்டெல்லாம் இல்லை, அன்னையர் தினம்ல இன்னைக்கு. அந்த அன்னையர் தினத்துக்காக அம்மாவுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் இன்னைக்கு நான் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். சர்ப்ரைஸ் ஐட்டியாம உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க.
அட வழக்கண்ண, அன்னைய தினம் இன்னைக்காடா? அது நேற்றே போய் முடிஞ்சு போச்சுடா. முடிஞ்சு போனா முடிஞ்சு போய் அடுத்த நாளைக்கு வந்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நீ என்ன பையன் நீ?
நேத்தா?
பின்ன என்ன
ஐயோ, நான் வேற இன்னைக்கு நினைச்சு அவசரப்பட்டு இவ்வளோ தூரம் கார் எடுத்து கூட்டிகிட்டு வந்து இப்படி அவமானப்பட்டேனே. ம்,
நாலுங்கிழமையும் தெரியாமையே அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு வேணே உயர வாங்குற.
ஒரு நாள் தள்ளியே போயிருச்சா? இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
இன்னைக்கெல்லாம் எதுவும் எனக்கு எதுவெல்லாம் வேலை தேவையில்லை. அன்னையர் தினம்னா அன்னையர் தினத்தன்னைக்கு வாங்கி கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம். முடிஞ்சு போய் என்ன எல்லாம் முடிஞ்சு போய் ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆகி போச்சு. இன்னைக்கு வந்து வாங்கி கொடுக்குறோம் நாம. யாருக்கு வேணும் உன்னோட GIFT?
சிறு தவறுதல்ங்க நடந்துருச்சு. அதுக்கு வந்து தார்மீகமாக மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
பெருந்தவறு நடந்து சின்ன தவறாமா?
நான் இன்னைக்கு தான் அன்னையை தானே நினச்சிட்டு இவங்களை வேற கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஒன்றும் வேண்டாம், நடரா போலாம் வீட்டுக்கு.
ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
அதெல்லாம் ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. நட நட, உனக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, வேலை பொழப்பில்லை.
நானே இன்னைக்கு ஏதாவது பாட்டெல்லாம் பாடலாங்க. அன்னை தினம் இப்படி கூப்பிட்டு வந்து இந்த தாய் என்னும் கோயில் காக்கா மறந்துட்டு, ஐயோ அது வேற பாட்டு இல்லை, இது வேற என்ன பாட்டு? நான் அம்மா பாட்டு நிறைய பாட்டு வந்திருக்கு. ஏதோ ஒரு பாட்டை பாடி, இல்லை பாட்டு நிறைய இருக்கு, ஏதோ ஒரு பாட்டை பாடி கையில் கிஃப்டை கொடுத்து அப்படியே ஒரு இதாக கொண்டு போகலான்னு பார்த்தா கடைசியில் பொஸ்க்குன்னு நேற்று முடிஞ்சு போச்சுன்ட்டாங்களே.
அது கூட மறந்து போச்சு. எல்லாம் ஒன்றும் வேண்டாம் சாமி, அன்னாடும் நல்லா பார்த்துக்கிறேன், அதே போதும் எனக்கு. இன்னைக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக பார்க்கறது? அதாவது என்றைக்குமே பார்க்காதவங்க தான் அந்த ஒரு நாள் அம்மா பார்ப்பாங்க.
இல்லை அது கரெக்டு தான்.
ஆ
ஆனால் ஒன்றுங்க, நான் எப்போ பார்த்தாலும் இப்படி ஏதோ ஒன்று வந்து பண்ணி மூக்க நோஸ்கட் வாங்கிக்கிறேன். முடிஞ்சு போன தேதிக்கு வந்து வந்தேன் பார்த்தீங்களா, நான் தான் மொதல் ஆள்.
நட நட நட.
சரிங்க வா, என்ன பண்ணுறது, வேற எதையும் சும்மா பேருக்கா வாங்கி கொடுத்தல இல்லைன்னா அதுக்கு ஏதாவது திட்டு வாங்க.
முடிஞ்சு போன அன்னையர் தினத்துக்கு GIFT வாங்கி தரேன் அம்மா. பாருங்க இவனோட வேலையை. சரி, எனக்கு வாங்கி கொடுத்தான். சரி, நானும் வாங்கி கொடுக்குறது ஏன் வேண்டாம்னு சொல்லணும், வாங்கிட்டேங்க. அது என்னன்னு கிஃப்ட்டுங்கிறது சர்ப்ரைஸுங்க. சரிங்க, நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.